நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, SSC ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து உங்களுக்கு 39,481 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து டோட்டலாக அறிவிச்சிருக்காங்க. Staff Selection Commission பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். Job location anywhere in Indiaங்க. ஆன்லைன் மூலம் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ஜிடி போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. 39,481 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. BSF, CISF, CRPF, SSB, ITBP, AR, SSF, NCB இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷனில் வந்து. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷனின் 10th class pass பண்ணியிருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. 10ஆம் கிளாஸ் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 23 வயசுங்க. 18லேருந்து 23 வயசு உள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன் டைம் பார்த்தீங்கன்னா 2/1/2002லேருந்து தொடங்கி 1/1/2007க்குள்ளாடி இருக்க டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தாராளமாக. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், அதே போல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பாய் அப்படின்னு சொல்கிற போஸ்ட்டுக்கு வந்து 18,000லேருந்து தொடங்கி 56,900 ரூபாயும், ஃபார் ஆல் அதர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 21,700லேருந்து தொடங்கி 69,100 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணது வந்து physical standard test, physical efficient test, detail அது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் எக்ஸாமினேஷன் சென்டர். எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மூன்றுலுமே வந்து நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. SSC constable GD syllabus pattern, question பேட்டர்னில் வந்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, உமன்ஸ் பெண்கள், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸில் வந்து நில்லுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் பர் ஒரு ஆளுக்கு. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/9/2024 செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/10/2024 அக்டோபர் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ வந்து 5/11/2024 நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இல்லைனா பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.